கோவையில் நடைபெறவுள்ள கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கோவை மண்டல மாநாட்டை சிறப்பாக நடத்துவது குறித்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் பொன்குமார் கலந்து கொண்டார். கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கோவை மண்டல மாநாடு வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோவையில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் உக்கடம் பகுதியிலுள்ள தாஜ் டவர் அரங்கில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தின் தலைவர் பொன்குமார் கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பாக நடத்துவது குறித்து மாநாட்டு பொறுப்பாளர்களிடம் ஆலோசனை நடத்தினார்.
கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்கள் வாரியத்தின் மூலம் நடைமுறைப்படுத்தக்கூடிய திட்டங்கள், அது குறித்த அஹ், அஹ், செயல்பாடுகள், இது சம்பந்தமாக அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக கட்டுமானம் மற்றும் அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் கோவை மண்டல மாநாடு வர்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி.